லீக்கான வீடியோ, வாழ்க்கையை தொலைத்த lakshmi menon, செய்யாறு பாலு சொன்ன அந்த விஷயம். நேற்று சோசியல் மீடியாவில் பரபரப்பாக பேசக்கூடிய பொருளாக இருந்தது நடிகை lakshmi menon தலைமறைவு செய்திதான். சினிமா வட்டாரத்தில் பெரும் புயலை கிளம்பியிருக்கும் இந்த செய்தி குறித்து சினிமா பத்திரிகையாளர் செய்யாறு பாலு அவர்கள் பேசியுள்ளார். இது சம்பந்தமாக என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்வதற்காக கேரளாவில் இருக்கும் ஒரு பத்திரிகை நண்பரிடம் தொடர்பு கொண்டு பேசினேன். அங்கு நடந்த சம்பவம் குறித்து என்னிடம் அவர் கூறினார். நடிகை lakshmi menon ஆண் நண்பர்கள் சில பெண்களுடன் குடிப்பதற்காக பாருக்கு சென்றுள்ளார். அந்த பாரில் ஐடி வேலை செய்யும் சில பேரும் வந்து இருக்கிறார்கள். அப்போது அந்த ஐடி ஊழியர்கள் தொடர்ந்து lakshmi மேனனை கேலியும் கிண்டலும் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டை ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்திற்கு மேல் சண்டை பெரிதாகி விட்டதால் ஐடி ஊழியர்கள் பிரச்சனை வேண்டாம் என்று காரை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டனர். ஆனால் lakshmi மேனனின் நண்பர்கள் அவரை துரத்தி சென்று காரை வழிமறித்து பாட்டிலால் அவர்களின் மண்டையில் அடித்து உள்ளனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு மூன்று பேரை போலீசார் கைது செய்து இருக்கின்றனர். தற்போது வரை lakshmi menon தலைமறைவாகத்தான் இருக்கிறார். சிறிய வயதிலேயே சினிமாவில் அறிமுகமாகி அடுத்தடுத்த வெற்றி திரைப்படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக டாப் நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து வந்தார் நடிகை lakshmi menon. இந்த நேரத்தில்தான் நடிகை lakshmi மேனனின் வீடியோ இணையதளத்தில் வெளியானது. இதனால் மனம் நொந்து போன lakshmi menon இனிமே சினிமாவும் வேண்டாம் எதுவும் வேண்டாம் என வெறுத்து போய் ஒதுங்கினார். அதன் பிறகு ஓரிரு திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் மன அழுத்தத்தில் இருந்த lakshmi menon படப்பிடிப்புக்கும் ஒத்துழைப்பு தராததால் பட வாய்ப்புகள் பறிபோனது. தற்போது படமே இல்லாததால் தினமும் குடி ஆட்டம் என தனது வாழ்க்கையை தொலைத்து விட்டார் என செய்யாறு பாலு அந்த பேட்டியில் பேசியுள்ளார்.